அலை கடல் என திரண்டிருக்கும் ஆன்றோர்களே, சீட்டே கிடைக்காமல் ஸ்டாண்டிங்கில் சிக்கி தவிக்கும் சான்றோர்களே, மேடையில் இருக்கும் என்னை போன்றோர்களே, அதிகம் படிக்காததாலேயே பட்டிமன்ற குழுவுக்கு தலைவராக இருந்து திரைப்படங்களை தயாரித்து வரும் கருத்தரங்க நாயகரே, அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களோடு என்னுடைய வணக்கங்கள், தமிழ் வணக்கங்கள். திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்த சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி சிந்தை இனித்திட சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. முப்பாலில் சிறந்தது இன்பத்துப்பால் அப்படின்னு தான் பேச வந்திருக்கேன். திருவள்ளுவர் நம்மளுக்கு தந்தது இன்பத்துப்பாலா காமத்துப்பாலா அப்படின்ற டவுட்ல தான் இந்த கருத்தரங்கத்தோட ஆராய்ச்சியை நான் தொடங்கினேன். நிறைய ஆராய்ச்சியாளர்கள் அது காமத்துப்பால் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா திருக்குறள் அறநூல். அப்ப காமம் அப்படின்றது கொச்சையான வார்த்தை அல்ல, அறம் தழுவிய காதல் அப்படின்ற அர்த்தத்தை சொல்ற வார்த்தை மட்டுமே. ஏ மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. இந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இதை திருவள்ளுவர் தான் எழுதினாருன்னா நம்புவீங்களா? நான் நம்புவேன். ஏன் தெரியுமா? படர் மெலிந்திரங்கள் அப்படின்ற அதிகாரத்துல காமக்கடும்புணல் நீந்தி கரைகானேன் யாமத்தும் யானே உலேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காமம்ன்ற பெரும் வெள்ளத்தை நீந்தி கரை எங்க இருக்குன்னு நான் தேடிட்டே இருக்கேன், நீந்திட்டே இருக்கேன். இப்படி நடுராத்திரில என்னை தவிக்க விட்டு போயிட்டேடா புருஷா அப்படின்னு பொருள் தேட பிரிந்து சென்ற கணவனை எண்ணி மனைவி தன்னுடைய வலியை உணர்த்தும் குரல் தான் இது. பொருள் தேட போன கணவன் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான். ஊடலும் கூடலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ புலப்பல் என சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு. புலப்பல்னா நான் சண்டை போடணும்னு நினைச்சேன், ஊடல் கொள்ளணும்னு நினைச்சுதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவனை பார்த்ததும் என் மனசு என்னை விட்டு பிரிஞ்சு முதல்ல போய் சேர்ந்துருச்சு. அதனால என்னால பொறுத்துக்க முடியாம என்னோட கோவத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு நானும் போய் அவனை கட்டி அணைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் அந்த குரல். இது ஏன் முக்கியம் அப்படின்னா, வலி, வேதனை, ஊடல் கூடல் இதை பத்திலாம் கற்பியல்ல பேசுறாரு. இளங்கோ முன்னாடியே ஒரு முன்னுரை கொடுத்தாரு. களவியல்னா என்ன, கற்பியல்னா என்ன, களவியல் என்ன சொல்றாங்க, கற்பியல் என்ன சொல்றாங்கன்னு. இப்ப நம்ம களவியலுக்கு போறதுக்கு முன்னாடி கற்புனா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். கல் பிளஸ் பூ அப்படின்றதான் கற்பு. அதாவது களவியல்ல தொடங்குற காதல், பார்த்ததும் காதல், பக்குன்னு பத்திக்கிற காதல், இதெல்லாம் களவியல்ல தொடங்கி கல் போன்ற உறுதியான நிலையை அடையும் இடம் தான் கற்பு அப்படின்றார் திருவள்ளுவர்.
அதைத்தான் ஔவையாரும் சொல்லியிருக்காரு. ஔவையார் கற்பனப்படுவது சொற்றிரம்பாமை. சொற்றிரம்பாமைனா சொல் தவறாமை. காதலிக்கிறேன்னா காதலிக்கிறேன், காப்பாத்தோன்னா காப்பாத்துவேன், சொன்ன சொல் தவறாம காதல நிக்கிறது பேர் தான் கற்பு. ஆனா இந்த சமூகம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு பாருங்களேன், கற்புனா என்னவோ பெண் சம்பந்தப்பட்டது, பெண் உடல் சம்பந்தப்பட்டது, அதுலதான் என்னவோ குடும்ப மானமே அடங்கியிருக்கு அப்படின்லாம் இந்த சமூகம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. முப்பாட்டன் வள்ளுவன் சொன்னதுதான் கொஞ்சம் கோபத்தோட பெரியாரும் சொல்லிட்டு போனாரு. மனித சமூகத்தில் சரிபாதியாக உள்ள பெண்களை அடிமையாக்குவதற்கென்றே கற்பு என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றதுன்னு சொன்னது காரணம் அதுதான். இப்ப களவியலுக்குள்ள என்ன அழகான விஷயங்கள்லாம் இருக்குன்றதை பார்ப்போமா? கண்ணோடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணோடு கண் பார்த்து பேசி ஒத்து போச்சுன்னா வாய் வார்த்தைக்கு வேலையே இல்லைன்றாரு. அதைத்தான் கம்பர் சொன்னாரு, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், பார்வை ஒன்றை போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் சொன்னாரு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம், கவிப்பேரரசு. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, நா முத்துக்குமார் நறுக்குன்னு எழுதிட்டு போனாரா? இந்த கண்ணை பத்தி பேசுறதுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க. குறிப்பறிதல் அப்படின்ற அதிகாரத்துல ஒன்பது பாட்டு கண்ணை பத்தி பேசுது, பத்தாவது மட்டும் ஏதோ போனா போதும் வேற எதையோ பத்தி பேசுது. பெண்ணோட அழகை வர்ணிக்கிறதுல பாருங்க, முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேலுண்கண் வேய்த்தோல் அவட்கு, முத்துப்பல் வரிசை மூங்கில் அணைய தோல் மாந்தளிர் மேனி மயக்கமூட்டும் நறுமணம் மை எழுதிய வேல்விழி அவளே என் காதலி. எவ்வளவு கவித்துவமான குரல் பாருங்க. பெண்ணுடைய மென்மையை பத்தி இளங்கோ சொன்னத அது அவர் எப்படி அதை பிக் பண்ணாரு தெரியல, அதுக்கு முன்னாடி குரல் தான் இது. அனிச்சப்பூ கால் கலையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாப்பறை. அனிச்சம்பூனா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஸ்கார்லெட் பிம்பனல். அதை எடுத்தா கையில வெயிட் இருக்கிறது கூட தெரியாது. அந்த பூவை தண்டோட எடுத்து சூடிக்கிட்டதுனால அந்த எடை தாங்காம இவளுக்கு இடை முறிஞ்சிருச்சான். அந்த அளவுக்கு மென்மையானவள் என் காதலி. அதோட சேர்த்து இன்னொன்னு சொல்றாரு, இடை முறிஞ்சதுனால இவளால ஆட முடியாது, இவ ஆடலன்னா பறை வாசிக்கிறவங்க நல்லாவே வாசிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பெண்ணோட அழகை சொல்ற இடத்துல தமிழரோட பண்பாட்டையும் சேர்த்து சொல்லிட்டு போனார் பாருங்க, அவர் தான் வள்ளுவர். இந்த களவு கற்பு அப்படின்றதுல வந்து புணர்ச்சி மகிழ்தல், புணர்ச்சி விரும்பல் அப்படின்னு ரெண்டு அதிகாரம் வச்சிருக்காங்க. களவுல ஒண்ணு, கற்பு ஒண்ணு. இதை பத்தி பல பேர் பல புரிதலோட உரை எழுதியிருக்காங்க. நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மறுபடியும் திருக்குறள் அறநூல். அறத்துல கொச்சையான உடல் உறவு அப்படின்ற காமத்துக்கு இடமே இல்லை. அப்படி பார்க்கும்போது காதல், காதல், காதல் இது மட்டுமே. அறம் தெரிந்ததாலேயே இந்த புணர்ச்சி அப்படின்றத எங்க நிறுத்தணும் அப்படின்னு வள்ளுவர் தெரிஞ்சிருக்கு. அந்த களவியல்ல கடைசி ஐந்து அதிகாரங்கள் வந்து கணவன் வரும்போது ஊடல் கொள்ளுதல் கூடுதல் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அது எங்க நிறுத்திருக்காரு அப்படின்னா கட்டி அணைத்தல் தழுவுதல் அப்படின்ற நிலையிலேயே நிறுத்திட்டாரு. ஏன்னா அவர் அறம் தெரிஞ்சவர். அவர் சொன்ன மாதிரி வாத்சாயனர் வந்து வேற லெவல்ல ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு.
அது பேசுறதுக்கு இது மேடை இல்லை. ஆஹ் முக்கியமா இன்னொன்னு, திருக்குறள்ல இருக்கிறது வந்து அறம் சார்ந்த காதல், அறமற்ற காதல், இந்த ரெண்டு மட்டும்தான். அறமற்ற காதல்ன்றது காதலே இல்லை அப்படின்றனால தான் அதை அவர் காமத்துப்பாலே கொண்டு வரல. அறமற்ற காதல் அப்படின்னா என்னன்றத அறத்துப்பாலே வச்சு அறுத்து போட்டார். விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெரிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். அதோட அர்த்தம் அப்படி என்னன்னா, உன்னை நம்பி என் வீட்டுல விட்டனே, நீ என் மனைவி மேல ஆசைப்பட்டியே, நீ பிணத்துக்கு சமம் அப்படின்றத அந்த குறளோட அர்த்தம். ஆனா இந்த சமூகம் மறுபடியும் நம்மளுக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்கு பாருங்க. பாலகுமாரனோட மெர்க்குரி பூக்கள்ல வர சங்கரன் சியாமலின்ற கா அந்த காதல் கதை அறமற்ற காதல். பாலச்சந்தரோட கல்கி படம் அறமற்ற காதல். மணிரத்னத்தோட காற்று வெளியிடை கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பிணியாக்குறது அறமற்ற காதல். எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒண்ணு விட்டார் பாருங்க, தக் லைஃப்னு. அடேங்கப்பா, அதாங்க மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. நல்லா இருந்த தமிழரோட கலாச்சாரத்துல பல மரபுகளோட கலப்பு சேர்ந்ததுனாலதான் பல சொற்கள் கெட்டு போச்சு, பல இழிவுகள் நடந்திருக்கு. வெறும் ஆசை அப்படின்ற காமம் பாடிலி பிளஷர் அப்படின்ற அர்த்தத்துக்கு மூவ் ஆனது காரணமும் அதுதான். நாற்றம் அப்படின்றது வாசனை, அதுக்கு அது வேற மாதிரி மாறி போனது காரணம் அதுதான். உடன்போக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பிடித்த பிடித்தவர்கள் பிடித்தவர்களோடு சென்று வாழ்க்கை தொடங்கினதான் உடன்போக்கு. ஆனா இன்னைக்கு அதோட அர்த்தம் ஓடுவேலி. இந்த மாதிரி பல அர்த்தங்கள் மாறினதுல நான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல நீ தம்புரானும் அல்ல ஆனேல் ஒரு மயிரும் அல்ல அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வேடன் பாடினா அந்த மயிர்ன்ற சொல்லு வர்றதுனால எல்லாரும் அதை இழிவா பாக்குறாங்க. Unfortunate situation. அதுல இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்று நான்கல்லது குடியும் இல்லை அப்படின்னு இந்த இசைக்கலைஞர்கள் இல்லாம ஒரு சமூகம் தமிழ் கலாச்சாரத்துல இருந்ததே இல்லை அப்படின்றத புறநானூற்று பாடல் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டு போகுது. காதல் சிறப்புரைத்தல் அப்படின்னு ஒரே அதிகாரத்தோட சாராம்சம் மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, காதல் அல்ல, அதுதான் அந்த அதிகாரத்தோட சாராம்சம். ஆனா நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு நம்ம எங்க எடுத்துன்னு போயிட்டோம் தெரியுமா? அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானதுன்றோம். காதல்ல ஏது புனிதம் தீட்டு? அறம், அறமற்ற காதல். அதுதான் வள்ளுவர் சொல்லிட்டு போன காதல். அதனாலேயே தெய்வ புலவர்னு யாரோ ஒருத்தர் வள்ளுவருக்கு பட்டம் சூட்டியிருக்காங்க. அதை நான் இன்னைக்கு மறுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எப்படி காவி அடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அட்டம் தான் அன்னைக்கும் பண்ணியிருக்காங்க. ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அறம் ஆரம்பம், பொருள் வழி, இன்பம் தான் இலக்கு. எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தான் இலக்கு. இங்க முக்கியம் அன்பு மட்டுமே. அதாவது தாய் தந்தையரோட இருக்கும்போது சிறு வயதுல தாய் தந்தையரோட அன்பு நம்மளுக்கு தேவைப்படுது.
அங்கிருந்து வாழ்க்கை துணைக்கு அடுத்த நிலைக்கு ரெக்க குறந்து ரெக்க முளைச்சு பறந்து போகும்போது வாழ்க்கை துணையோட அன்பு நமக்கு தேவைப்படுது. அங்கதான் காதல் மலருது. இது ஒரு இயற்கையான விஷயம் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் காமத்துப்பாலை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல காமத்துப்பாலை தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, காமத்துப்பாலை சொல்லி கொடுத்துட்டா அவனுக்கு காமத்துப்பால்ல இருக்கிற நுணுக்கம் என்னன்னு தெரிஞ்சிடும், காதல்னா என்னன்னு புரிஞ்சிடும், அறம்னா என்னன்னு தெரிஞ்சிடும், அறம் வழி பொருள் ஈட்டுதல் தான் அப்படின்றதும் புரிஞ்சுக்குவான். அப்போ அறம் பொருள் இன்பம் அப்படின்றது செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்ன்னு புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ஒரே மாதிரியான தெளிவு தான் இருக்கும். காமத்துப்பால் அப்படின்றது வாழ்க்கை துணை தேடலுக்கான கொஸ்டின் பேப்பரா நான் பாக்குறேன். அந்த கொஸ்டின் பேப்பரை கரெக்டா ஆன்சர் பண்றவங்க யார் அதிக மார்க் வாங்குறாங்களோ அவங்க தான் நல்ல துணை. இந்த நிலைமைக்கு நம்ம பசங்களை கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாதி சமய மத இனமற்ற வேறுபாடுகள் இல்லாத வாழ்க்கை அமையும். ஒருவரை ஒருவர் சமமாக நடத்த தெரிந்து கொள்வார்கள். சமத்துவம் நிறைந்த சமூக நீதி நிறைந்த வாழ்வு பிறக்கும். இது தனி மனித வாழ்வுக்கு மட்டும் சொல்யூஷனா இல்லாம ஒரு சமூகத்துக்கே சொல்யூஷனாவே இருக்கிறதுனாலதான் முப்பாலில் சிறந்தது காமத்துப்பால் என்று சொல்லி என் உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. வாங்க, நிறைய சினிமா பாட்டெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இங்க இங்க நிறைய பாடி இருக்கிறார் தண்டபாணி. பல படங்களை வேற பார்த்துட்டு வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் அவருக்கே உரித்தான பாணியில இன்பத்துப்பாலை தூய்த்து வந்திருக்கிறார். மிக சிறப்பு. மீண்டும் ஒரு முறை அவருக்கு பலத்த கைத்தட்டல்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த Thirukkural.